வந்து பெரிய பெரிய மன்னர்கள் தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து வெளியிடாமலே வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
இப்போ வந்து இதை வந்து எல்லாமே நடவு நட்டு விவசாயம் பண்ணுற நிலைமைக்கு ஆகிடுதுங்க. இது ரொம்ப காஸ்ட்லியான மரம், அப்படியே ரெட் கலரில் இருக்குங்க.
வியூ
அபியூன்னு சொல்லிட்டு ஒரு பழங்க. இது நான் அமேசான் காட்டில் தான் விளையக்கூடிய பழம்.
விளையக்கூடிய பழம். ஆ ஆ
இது இங்கே தமிழாக நொங்கு பழம்னு சொல்லுவாங்க. நாங்கள் கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம்.
ஆ ஆ
அதனால் இங்கே வந்து கொஞ்சம் நிழல் ஏரியா வேணும்னு சொன்னதுனால இங்கே பனைமரம், நம்ம பூர்ச மரம் இந்த இடத்துல நிழலில் வச்சு இது வந்துங்க வெரிகேட்டட் சப்போட்டான்னு சொல்லிட்டு அந்த சப்போட்டா வந்து வரி வரியாக இருக்கும்.
இந்த ஓரத்தில் இருக்குங்களோ? ஆ ஆ ஆ ஆ
இந்த இலை இப்போ சப்போட்டான்னு அங்கே பார்த்தீங்க, அது எந்த மாதிரி ஒரே பிளெயினாக இருக்குங்க.
ஆமாம்,
இதோட இலையை பாருங்கள், என்கிட்ட 100 வெரைட்டி கிட்ட இருக்கும்.
100 வகையான பழ வகைகள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம், எல்லாமே ரேர் ஃப்ரூட்டு தான் எல்லாமே.
அதிசய பழ வகைகள். நார்மலாக இங்கே வைக்காத பண்ணுறது இல்லைங்க,
ஆமாம், நார்மலாக வைக்கிறத வந்து நான் எங்கே பார்த்தாலும் இருக்கும்.
இங்கே தான் இருக்கும்.
ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் மெனக்கிட்டா ரொம்ப இது வந்து அழகாகிடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி வச்சுக்கலாம். ஒரு ஃபேமிலியோடு வரும்போது நீ கொடைக்கானலுக்கு போக தேவையில்ல, இங்கே கேஎம் கார்டனுக்கு வந்தாலே போதும்.
இங்கேயே கொடைக்கானல் வைக்கலாம். கேஎம் கார்டன் கொடைக்கானல் அப்படிதான் அந்த பிளான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அந்த பிளான் தாங்க.
பண்ணணுன்ட்டு.
இதில் வேறு சுற்றிங்க.
இது என்னங்க பழங்க சார் இது?
இது வந்துங்க அபியூன்னு சொல்லிட்டு ஒரு பழங்க.
அப்படியே
இது நான் அமேசான் காட்டில் தான் விளையக்கூடிய பழம்.
விளையக்கூடிய பழம். ஆ ஆ
இது இங்கே தமிழாக நொங்கு பழம்னு சொல்லுவாங்க. நாங்கள் கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம்.
ஆ ஆ ஆ
அதனால் இங்கே வந்து கொஞ்சம் நிழல் ஏரியா வேணும்னு சொன்னதுனால இங்கே பனைமரம், நம்ம பூர்ச மரம் இந்த இடத்துல நிழலில் வச்சுருக்குங்க.
இந்த ஓரத்தில் இருக்குங்களோ? ஆ ஆ
இது நல்லாவே இப்போ தாங்க துளிர் அடிக்குதுங்க.
ஆ ஆ
ஏன்னா துளிர் அடிச்சுன்னா ஒரு வருஷத்தில் நல்லா காய்க்கும்.
ஆ ஆ பழம் வர ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுனா இந்த பழம்னா நம்ம இயற்கையாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக.
ஆ ஆ
இந்த அபின்னு சொல்லிட்டு மேலே லெமன் கலர், அதாவது கோல்டு கலர் இருக்கும் மேலே, உள்ளே வந்து நொங்கு மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க?
நான் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ
அதை நம்மளே ஏன் கடையில் வாங்கி சாப்பிடணும், நம்மளே நம்ம தோட்டத்தில் வச்சு கொண்டு வச்சுட்டேங்க.
வைக்கலான்னு வைக்கிட்டீங்க, வச்சிட்டீங்க.
நல்லா இருக்குங்க. இது வந்துங்க ரம்புட்டான்.
ரம்புட்டான்.
ம், ஆமாம், கேரளாவில் தான் விளையுங்க.
இது கேரளாவில் தான் விளையும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கேரளாவில் வந்து விளையக்கூடியது இல்லாமல் நம்ம ஊட்டி, கேரளாவில் எல்லா இடத்துலையும் அந்த நிறையா பழக்கடையில் இருக்குங்க.
அந்த மலை
மேலே அப்படியே அப்படியே கொஞ்சம் முள் முள் முள்ளாக அந்த மாதிரி இருக்குங்க.
இது மாதிரி இருக்கும், பலாப்பழம் மாதிரி இல்லைங்களா?
இது நல்லா டேஸ்ட். அதுவும் உள்ளே இதுவும் நொங்கு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
அதே நம்ம ஒரு நம்ம தம்பி அவர் ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லைங்க, கோபின்னு சொல்லிட்டு, அவர் எடுத்துகிட்டு வந்து இது ஒரு சாம்பிளுக்கு வச்சுருக்காரு. இதை நாங்கள் கேரளா ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது அதில் அந்த காய்க்கும், காய்ச்சி கீழே கொட்டக்கூடிய பெரிய வலை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மரத்தில் வலை போட்டு அதை மூடி வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஏன் எதுக்குங்க சார்?
எதுக்கு மூடி வச்சுருக்காங்கன்னு கேட்கும்போது அது வந்து ரொம்ப சுவைச்சு சாப்பிடுமா குருவி, கிளி எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ ஓ <laughs> ஆ ஆ ஆ ஆ
அதனால அதை மூடி பாதுகாப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. விலை உயர்ந்த பொருள் இல்லைங்க, அதை பாதுகாப்பு பண்ணி வச்சு அதை கொட்டினதுக்கு அப்புறம் நாங்கள் ஏன்னா ஹோட்டல்கால போய் சாப்பிடும்போது அந்த மரத்தை போய் பார்க்குறோம்.
<laughs>
அந்த மரம் இங்கே நம்ம வச்சு ஆகணும்டான்னு சொல்லிட்டு அதுமாரி இதை ட்ரை பண்ணி வச்சுருக்குங்க. நல்லா வந்திருக்கு, க்ரோத் வரும். இது காய் இன்னும் 2 வருஷம் 1.5 வருஷத்தில் வருங்க.
இது என்ன ரகம் அது?
இது வந்து கோட்டூர் கோணம்னு சொல்லிட்டுங்க.
கோட்டூர் கோணங்களா?
இந்த பாருங்க, கோட்டூர் கோணம்னு சொல்லிட்டு இது வந்து பெரிய பெரிய மன்னர்கள் தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து வெளியிடாமலே வச்சுன்னு இருந்தாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இப்போ வந்து இதை வந்து எல்லாமே நடவு நட்டு விவசாயம் பண்ணுற நிலைமைக்கு ஆயிடுதுங்க. இது ரொம்ப காஸ்ட்லியான மரம், அப்படியே ரெட் கலரில் இருக்குங்க கோட்டூர் கோணம்னு சொல்லிட்டு.
ஆ, ஆ.
அதுமாரி இது அவர் நம்ம கோபின்னு சொல்லிட்டு கொடுத்தாருங்க.
ஆ.
பாருங்க, எனக்கு அவர் எத்தனை ஒரு வருஷம் 1.5 வருஷம் பாதுகாத்தாரா என்னன்னு தெரியும். என்கிட்ட வச்சு 6 மாதம் தான் ஆகுது.
நல்ல பூ எக்கச்சக்க பூ ஆச்சு.
6 மாசத்துல பாருங்க, இது ஏதாவது இதை நம்ம நம்பக்கூடிய சூழ்நிலையா இருக்கு?
<laughs> 6 மாசத்துல இவ்வளோ பூங்களா?
நான் இந்த என் வயசுக்கு பார்த்ததில்ல.
<laughs>
அதனால இதை வச்சு பார்க்கணும் அப்படின்னு உடனே வச்ச எந்த அளவுக்கு பூ பாருங்க.
ஆ, ஆ. இல்ல நல்ல பூ காய்ச்சிருக்கு.
இதில் இந்த மரத்தினா நீங்கள் மரம் மலை ஏணி வச்சியோ இல்லை மரம் மேலே ஏறியோனோ பெருக்கி தேவையில்லைங்க. அப்படியே கையாலே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம்.
பார்க்கலாம்.
அதனால் நல்லா அருமையாக இருக்குங்க இந்த மேங்கோ.
ம், ம். ஆ.
இது மகோகனிங்க. இது வந்து எங்கள் ஈசா நர்சரியில் வாங்கினது, 3 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது கன்று.
ரூ. 3ங்களா?
இந்த கண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸ் தான் இருக்குங்க.
<laughs> ஆ, ஆ.
நடும்போது இந்த கண்ணுனா எடுத்துடணும்.
ஆ, ஆ.
இது அது சின்ன 3 ரூபா நர்சரி.
ரூ. 3 கண்ண மரமாக்கிட்டீங்க இப்போ.
ஆமாம், இந்த அளவுக்கு எவ்வளோ வருது. எல்லாமே மண் வளம் தான்.
கண்டிப்பா. உண்ம அதுதான் சார்.
மண் வளத்துக்காக தான் இந்த அளவு.
நீங்க குடுத்துருக்கீங்க அந்த மாரி.
அடுத்தது பாருங்கள், சந்தன மரம் பாருங்கள். இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே, ஒரு லைன் ஃபுல்லாகவே வந்து சந்தன மரங்க.
சந்தன மரமா அது? ஆ, ஆ.
ஆமாம், ஒரு லைன் ஃபுல்லாக இதை வந்து சந்தன மரமும் விளையும் என்றதுக்காக இதுலேருந்து பாருங்கள் அந்த லாஸ்ட் வரைக்கும் சந்தன மரம்.
ஆ, ஆ. ம். ஏன் பக்கத்துல மரத்து பக்கத்துல நட்டு வச்சிருக்கீங்க சார்?
ஆமாம், சந்தன மரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து துணை செடி கேட்கும். அதோடைய வேர் வந்து அதுவாக சாப்பிடாது தண்ணியை.
ஆ, ஆ.
அதுக்கு வந்து சின்ன கன்று நட்டு ஒரு அடிக்கு அவித்திக்கீரை, ஒரு அடிக்கு துவரை, 4 பக்கமும் வைக்கணும்.
ஆ, ஆ. ஓ! அத சுத்தி வைக்கணுன்றீங்களா?
ஆமாம், 4 பக்கம் வைக்கணும்.
ஆ, ஆ.
4 பக்கம் வச்சாதான் இந்த தண்ணி இந்த 4 வேரும் அதில் சாப்பிடும், இழுக்கும்.
ஓ!
அந்த 4ஓடைய செடியோடைய வேரும் அதை சாப்பிட்டு இந்த வேர்லுக்கு டு வேர்லேருந்து தான் அந்த சந்தன மரம் தண்ணி சாப்பிடும்.
ஆ, ஆ. ஓ! அப்படிங்களா?
தானாக சந்தன மரத்துக்கு எடுக்காது.
எடுக்காது. ம், ம், ம்.
அதனால வச்சிருக்குங்க. ஏன் பாருங்க, இப்போ சந்தன மரம் இந்த அவித்திக்கீரை இருக்கிற மரம் சந்தன மரம் எவ்வளோ ஊட்டமாக இருக்குது பாருங்க.
ஆமாமா.
அதே தான் இந்த சந்தன மரம் பாருங்க, அது கூட வச்சது தான்.
ஏன் அது வளர்ச்சி இல்லைங்க சார்?
அந்த துணைக்கண்ணு வைக்கல. துணைக்கண்ணு வைக்கும்போது என்ன பண்ணுறாங்க, களை வெட்டுறாங்களோ லேடிஸு, அவங்க அதை வெட்டிடுறாங்க.
வைக்கல. ஓ! ஆ, ஆ, ஆ. ஓ!
வெட்டிட்டு உடனே பாருங்கள், இது இந்த சைஸ் தான் இருக்குது.
ஆ 2த்துக்கும் ஒரே வயசு தான்.
ஒரே வயசு தான், ஒரே நர்சரி வாங்கினது தான், ஒரே இடம் தான். அது எவ்வளோ பெருசு இருக்குது, இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
ஆ, ஆ.
இதுதான் இந்த சந்தன மரத்து வரைக்கும் சாதாரணமே புரிஞ்சிக்கலாம். இதை நம்ம சந்தன மரத்துக்கு இந்த துணை செடி இருக்கணும், 4 பக்கமும் இருக்கணும்.
ம், ம். இருக்கணும். 4 பக்கமும் இருக்கணும்.
ஃபஸ்ட்டு சின்ன கண்ணா வச்சா நம்ம இது போட்டுக்க, பொன்னாங்கண்ணி கீரையை சொருவி போட்டுக்கலாம் கொஞ்ச நாள். இந்த அவித்திக்கீரை வச்சுன்னா திடமாக வளரும்.
ம், ம், ம்.
இந்த 1.5 வருஷம் தான் ஆனால் ஆகுது. அந்த 1.5 வருஷம் வளர்ச்சி அது பாருங்க 15 அடி 20 அடி ஆகி போச்சு.
ஆ, ஆ. நல்லா வளர்ந்துருக்குங்க சார்.
இது பாருங்க இன்னும் 4 அடியே வளரல.
<laughs>
இதுதான் சந்தன மரத்து உள்ள பொறுத்த வரைக்கும். இது வந்துங்க வெரிகேட்டட் சப்போட்டான்னு சொல்லிட்டு அந்த சப்போட்டா வந்து வரி வரியாக இருக்கும்.
ஆ, ஆ.
இந்த இலை இப்போ சப்போட்டான்னு அங்கே பார்த்தீங்க, அது எந்த மாதிரி ஒரே பிளெயினாக இருக்குங்க.
ஆமா.
இதோட இலையை பாருங்கள்.
வரி வரியா இருக்கு. இப்படிதான் இருக்குங்களோ?
ஆமாம், டிசைன். ஆமாம், இது ஃபுல்லாகவே இப்படி பழமே உங்களுக்கு அப்படி இருக்கும். இதெல்லாம் ஒரு ரேர் வெரைட்டி.
இது பூலாம் வந்திருக்குங்க சார்?
ஆமாங்க, பூ இன்னும் ஒரு 6 மாதத்தில் உங்களுக்கு காய் வந்துடும்.
காய் வந்துரும்.
இது இல்லை காய் எடுக்கல, இனிமேல் தான் எடுக்குது.
காய் எடுத்துருக்கீங்களா இதில நீங்க? இன்னும் எடுக்கல.
இது எப்படியே குடம் மாரி பாருங்கள்.
ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு, ரெண்டாவது ஒரு ஸ்டெப்பு, இதேமாரி இந்த ஸ்ட்ரெயிட்டாக வருதுங்களா, அடுத்த ஸ்டெப்பு கிளை பிரியும்.
ம், ம். ஸ்டெப்பு. ஆ, ஆ.
இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
அதனால் இதுவும் நம்ம வச்சுருக்குங்க இங்கே.
வச்சிருக்கீங்க.
இது நெல்லிக்காங்க. இது வந்து நெல்லிலே வந்து ஹைப்ரிட் நெல்லிங்க.
ம், ம், ம். ம்.
இது நல்லா ஒரு ஒரு ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஒரு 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 20 நெல்லிக்காய் 15 நெல்லிக்காய் போட்டாலே 1 கிலோ வந்துடும்.
ஓ! அந்த அளவுக்கு பெருசா வருது.
அந்த அளவுக்கு பெருவிட்டு நல்லா ஹைப்ரிட்ல நல்லா பெருவிட்டுங்க.
ஆ. ஆ.
இது வந்து ஆரஞ்சுங்க. இது வந்து இந்த நாக்பூர் ஆரஞ்சு சொல்லுவாங்க இல்லைங்க, அதுமாரி ஆரஞ்சு இது.
ம், ம். ம், ம்.
அப்புறம் அது வந்து இதுவும் இது வந்து ஒரு ரேர் வெரைட்டி தாங்க இது மேங்கோ.
ம்.
அது மாதிரி இதுதான் காஸ்ட்லியான பழம்.
ம்.
யூடியூப்லாம் பாருங்கள்,
என்ன என்ன பேர் என்னங்க சார் இது?
அதான் நாம்டாக்குன்னு சொல்லிட்டு நாம்டாக்குன்ட்டு ஒரு பழம் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நாம்டாக் ரகமா இது?
இது நம்ம கன்னியாகுமரியிலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க.
அப்படிங்களா? ஆ, ஆ.
இது நல்லா சின்ன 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 செடியாக இருந்தது. இதில் க்ரோத் பாருங்கள், அப்படியே அப்படியே நல்லா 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 அழகாக நல்லா எந்த ஒரு பூச்சி தாக்கம் இல்லாமல் வந்துட்டு இருக்குதுங்க.
வளர்ந்துருக்கு இலலாம். ஆ. ம்.
இன்னும் ஒரு 6 மாதத்தில் அடுத்த சீசனுக்குன்னா இது பழம் ரெடி ஆகிடுவார்.
ஆ. சரி, ஒரு பயிர் பண்றீங்களே, இந்த இடத்துல உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல்லாம் வருமா? அத எப்படி சமாளிக்கிறீங்க நீங்க?
ஆமாம், பூச்சி தாக்கல் பூச்சி நோய் வருங்க.
ம், ம்.
அதுதான் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதுனா அந்த இயற்கையாக அடிக்கிறதுங்க.
இயற்கையாவே கண்ட்ரோல் பண்ணிடுறீங்க.
ஆமாம், வேப்ப ஒரு 16 லிட்டர் டேங்க்குக்கு வேப்பம் எண்ணெயை ஒரு 50 மில் போடுறது, அதை இப்போ அந்த அடிக்கிறது.
ஆ, ஆ.
அப்புறம் நம்ம பூச்சி மருந்துனா இருக்குது பாருங்க, அதை நான் அடிக்கிறது.
ம், ம்.
சாதா இயற்கை தான் எல்லாமே.
இயற்கையிலே.
ஆமாங்க,
இது பூச்சி வந்த பிறகும் குடுப்பீங்களா? இல்ல வர்றதுக்கு முன்னாடியே வந்து எதனா பண்ணி
நீங்கள் வர்றதுக்கு முன்னாக்க கொடுத்தா தான் வரும். வந்த பிறகு கொடுத்தீங்கன்னா அப்புறம் அந்த கொழுந்து வந்து போயிடும்.
குடுத்து அப்ப வர்றதுக்கு முன்னாடியே பண்ணணும் இதெல்லாம் நீங்க.
ஆமாம், வர்றது ஒரு 15 நாள் கணக்கு வச்சுக்கணுங்க.
15 நாளுக்கு ஒரு தடவ வந்து.
15 நாளைக்கு ஒரு தடவை வேப்ப எண்ணெய், அடி உரமாக வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரி போட்டால், இந்த வேப்பம் கொட்டை இருக்குது பாருங்கள், சாதா கொட்டையை கடையில் அந்த வாங்குறாங்க பாருங்கள், அதை அப்படியே எடுத்துன்னு வந்து 4 குழி போட்டு நசுக்கி நசுக்கி ஒரு மரத்துக்கு 1/2 கிலோ எடுத்து அதை பள்ளத்தில் போட்டுட்டிங்கன்னா அந்த சாரமே இறங்கி அதுவே போதும்.
ஆ, ஆ. ஆமா. ஆமா, ஆமா. ம். அதே போதுன்றீங்களா? அப்படியே பொடி பண்ணி குடுத்தா போதும்.
ஆமாம், பொடியாக போட்டாலே போதும். நீங்கள் வேப்ப எண்ணெய் வேப்ப புண்ணாக்கு போடுறத விட இது எஃபெக்ட் இது.
ஆ, பொடி பண்ணியே போட்டுருங்கன்றீங்க. 15 நாளுக்கு ஒரு தடவ குடுத்துருங்கன்றீங்க.
ஆமாங்க, அதுமாரி நாங்கள் எங்கள் பாய்ஸ் ஸ்கூலில் வந்து டெய்லியும் வேப்ப மரம் இருக்குங்க.
ஆ.
அந்த வேப்ப சரவுனா உழும்.
ஆ, ஆ.
அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வேலை செய்கிறவங்க நாங்கள் ஏதாவது கொடுத்து அவங்க அந்த வேப்பம் தழையினா எடுத்துகிட்டு வந்து கொட்டி வைப்போம்.
ம், ம்.
கொட்டி வச்சு ஒரு 20 நாள் 30 நாள் கழித்து அந்த அந்த வேப்பம் தழையை போடும். அது நல்லா சாம்பல் சத்து அதுவே கேட்குதுங்க.
ஆ, ஆ. அதுவே கேட்குது. சரி, சரிங்க.
செய்யறது தான் இதில் இது என்ன இருக்குது, நம்ம செய்யறது தான் எதுவாக இருந்தாலும்.
<laughs> சரி.
எல்லா சில பேர் வந்தப்பன் தடுப்பாங்க. நீங்க என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, வருமுன் காப்போன்றது தான் வந்து சிறந்தது அப்படின்னு இருக்கீங்க.
ஆமாம், வர முன்னு காத்தா தான் நல்லதுங்க.
நல்லது.
வந்ததுக்கப்புறம் அதை திருப்பி அதை உருவாக்கணும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ இந்த பழ வகைகள் எத்தனை பழ வகைகள் இருக்கும் உங்ககிட்ட?
என்கிட்ட 100 வெரைட்டி கிட்ட இருக்கும்.
100 வகையான பழ வகைகள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அதிசய பழ வகைகள்.
ஆமாம், எல்லாமே ரேர் ஃப்ரூட்டு தான் எல்லாமே.
நார்மலா இங்க வைக்காத பண்றது இல்ல தானே?
நார்மலாக வைக்கிறத வந்து நான் எங்கே பார்த்தாலும் இருக்கும்.
இங்கே இருக்கும்
இது எதுக்கு அவ்வளோ தூரம் பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கேன்னா, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரேர் ஃப்ரூட்டு இங்கேயும் விளையும்ன்றதுக்காக எல்லா பழமும் இருக்குங்க.
அப்படின்னு காட்டுறது. எல்லாருமே எல்லாருக்கும் தேவை,
ஆமாம், எல்லாமே இயற்கை முறையிலையும் இங்கே பண்ணலாம், பண்ண முடியுன்றதுக்காக ஆமாம் பண்ணிகிட்ருக்குங்க.
பண்ண முடியும் அப்படின்னு வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்க. இப்போ இந்த இவ்வளோ பெரிய பணியை வந்து நீங்கள் ஒரு ஆள் தான் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு யாருன்னா உதவி பண்ணுறாங்களா
இல்லை, இப்போ அவங்க குழி நோண்டும் போது கன்று நடும்போது நம்ம ஆள் கூட்டுக்குவோங்க, களை வெட்டுறதுக்கு ஆள் கூட்டுக்குவாங்க. மீதி ஐடியா எல்லாம் நான் தான் கொடுப்போம். தண்ணி பாசுறது மட்டும் நம்ம வாத்தியார்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம பக்கத்து கொல்லியை இன்னும் நம்ம நிலத்துனா பயிர் வைக்கிறவர்.
அப்படிங்களா? ஆ ஆ
அதை மட்டும் நான் அவரை கூப்பிட்டுட்டு இந்தந்த வேலைன்னு சொன்னால் அவர் வந்து பார்த்துக்குவாருங்க.
ம் ம். அவர் யாருங்க?
அவர் வாத்தியார் எங்க வா, அவர் இவர் தாங்க.
அவர் ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
நம்ம பேர் வந்து சிவசங்கர், துறப்பாடி 4வது 3வது வார்டு.
ஆ ஆ ஆ. எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
நம்ம எனக்கு வெளி தெரிஞ்சதுலேருந்தே உழவு மாடு ஓட்டினுங்க, ஏர் ஓட்டினுங்க.
நீங்கள் படிக்கலையா? நீங்கள்
படிப்பு இல்லை, படிக்க நான் படிக்கல, படிக்க வச்சாங்க, பட் நான் படிக்கல.
படிக்கல. படிக்கல.
ஆமாம், விவசாயத்தில் ஏர் உழவு ஓட்டினே இருந்தேன்.
விவசாயம்.
உழவு ஓட்டி வண்டி மாடு வாங்கினேன். வண்டி மாடு வாங்கி நாஸ்தி ஆகி போய் அப்புறம் விவசாயத்தில் இறங்கிட்டேன். இப்போ அதுலேருந்து விவசாயம் தான் பார்த்துன்னு.
ம். விவசாயம் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ ஐயா, இப்போ இவ்வளோ புது புது பழங்கள் நட்டுருக்காங்களே, நல்லா வளர்ச்சி வந்திருக்கா?
ஆமாம், நல்லா வளர்ச்சி.
எல்லாம் நல்லா வந்திருக்கு.
அவர் நல்லா முறையாக பார்ப்பாருங்க.
ஆ ஆ
மருந்து வைக்கிறது, தீனி உரம் போடுறது எல்லாம் இந்த நேரத்துக்கு என்ன செய்யணுமோ கரெக்டாக வந்து செய்வார்.
ஆ ஆ ஆ.
தண்ணி வைக்கணுன்னாக்கா சொல்லுவார், தண்ணி வச்சு.
ம். அது நல்லா வளர்ச்சி நல்லாவே இருக்கு, நல்லா வந்திருக்கு எல்லாமே.
நல்லா வளர்ச்சி. அதான் இப்போ கடலூருக்கு போகிற வழியில் வாழைப்பட்டுக்கிட்ட வச்சுக்கிறாங்களா, இதோட முன்னே வச்சுது.
ஆ ஆ ஆ.
நான் தலைவர்கிட்ட சொன்னேன், நம்ம மரம் இப்போ நல்லா இருக்குது, அந்த மரம் என்னங்க அப்படியே இருக்குங்க. இல்லை நல்லா இருக்குங்கன்னாரு அவர். நான் பார்த்த வரைக்கும் அது மரம் வந்து இதோட அது ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை.
காரணம் என்ன, இந்த மாதிரி இயற்கை உரங்கள்லாம்
ஆமாம், ஏன்னாக்கா அது வந்து பராமரிப்பு வந்து அதிகம். இது
ஆ ஆ ஆ. பராமரிப்பு அதிகம் இருக்கணும் அது.
பராமரிப்புக்கு அதிகம். ஒன்றும் இல்லை, 1.5 வருஷம் சவுக்கு போட்டுக்கிறாரு.
ஆ ஆ.
அந்த சவுக்கையும் பாரு, 4.5 வருஷம் 4.5 மாதம் தான் ஆகுது சவுக்கு.
ஆஹா.
அதையும் போய் பாருங்கள்.
ஆ.
நல்ல முறையாக மாதம் இல்லைன்னா காசை பார்க்க மாட்டார்.
ம் ம்
பில்லு இல்லாமல் களை பறிச்சின்னு அத்தையும் உரம் வச்சிக்கின்னு நம்மளே கேட்பார் என்ன போடணும் என்ன போடணும்னு. அப்பப்போ சொல்லும் போதெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து செஞ்சிடுவோம். அந்த டைமுக்கு நாம் எப்படி தண்ணி தாக்குது தண்ணி தாக்கம் சாப்பாடணும்னா அது முறையாக அதுக்கு உரத்தை கொடுத்துக்கின்னு தண்ணி வச்சுக்கின்னு அது முறையாக செஞ்சுன்னு சிறப்பாக வந்துடுது.
ம். பண்ணுறதுனால சிறப்பாக வந்திருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
எந்த மாதிரி தான் சரி.
ரொம்ப நன்றிங்க. ம். அப்போ இவர் தான் வந்து உங்களுக்கு.
ஆமாம், அவர் தாங்க, அவர் தான் நம்ம சொன்னால் கிட்டேருந்து நமக்கு மருந்து அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுவார்.
கிட்ட இருந்து இயற்கை உரத்தை எடுத்துகிட்டு வந்து கரைச்சி கொடுத்தா அவர் கிட்ட இருந்து எல்லாமே செஞ்சுருவாருங்க.
சரிங்க. இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்த எங்களுக்காக ஒதுக்கி, நீங்க முழு நேரம் அரசியல்ல இருந்தாலும், விவசாயத்துல தான் எனக்கு தெரிஞ்சு நீங்க அரசியலோட விவசாயத்துல எனக்கு தெரிஞ்சு நிறையா நேரம் ஒதுக்குறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இல்லை இல்லை, இது ஒரு நல்ல கருத்து தானேங்க.
கண்டிப்பா.
இப்போ நான் விவசாயிங்கனாலே இன்னைக்கு பிரதானமாக இன்னைக்கு இந்த உலகம் இயங்குறதே விவசாயம் தானே.
விவசாயம் தான்.
விவசாயம் இல்லைன்னா ஏது?
எதுக்கு?
அந்த விவசாயம் விளைவிக்கிற பொருள் இல்லைன்னா எந்த கட்டமைப்புமே கிடையாது.
கிடையாது.
உலகத்துக்கே எந்த கட்டமைப்பு விவசாயி தான். விவசாயத்துக்கு ஒரு ஒரு நிறைய இடத்துல இப்போ வைக்கிறாங்க. இந்த செடி பழச்செடி வரல, நிறைய வீணாக்கிடுறாங்க. நிலத்தை வந்து சும்மான கரம்பாவே போட்டு வச்சு எதுக்கு வேஸ்ட்டு?
வேஸ்ட்.
கரம்பாவே கிடக்கும். அது பண வசதி இருக்கும், வருமானம் இருக்கும். ஆனால் இதை மெனக்கிட்டு செய்கிறது நாம ரவை கண்ணாக இருக்குது, இதை எடுத்து போய் எங்கே வச்சு எப்போ பழம் விளையிறது, கடைக்கு போனால் வாங்கிடலாம்னு நினைப்பாங்க.
இது. <laughs>
அதை மெனக்கிட்டு ஒரு 2 வருஷம் அதிகபட்சம் விவசாயிங்கள்லாம் ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் மெனக்கிட்டா ரொம்ப இது வந்து அழகாகிடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி வச்சுக்கலாம். ஒரு ஃபேமிலியோடு வரும்போது நீ கொடைக்கானலுக்கு போக தேவையில்ல, இங்கே கேஎம் கார்டனுக்கு வந்தாலே போதும்.
ம். இங்கேயே கொடைக்கானல் உருவாக்கிடலாம். கேஎம் கார்டன் கொடைக்கானல். அப்படிதான் அந்த பிளான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அந்த பிளான் தாங்க.
பார்க்கணுன்ட்டு?
இதில் வேறு சுற்றிங்க இன்னும் ஃப்யூச்சருக்கு இப்போ நம்ம காலைல ஏந்திருக்கோம், கிரவுண்டுக்கு போகிறோம், கிரவுண்டுக்கு போயிட்டு ஓடிடுறதா வாக்கிங் போகிறது. இதில் சுற்றி வந்து வாக்கிங் இருந்தால் அந்த பென்சிலின் இது போட போகிறோங்க. இதை சுற்றி 10 அடிக்கு இதை சுற்றி வாக்கிங், நம்ம ஃபேமிலியோ நம்ம பசங்களோ எதாக இருந்தாலும் சுற்றி வாக்கிங்கு.
ம், ம்.
நடுவில் கரண்ட் இருக்குது, நம்ம கரண்ட்டு ஸ்விம்மிங் பூல் மாரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி கட்டினா ஒரு ரிலாக்ஸு.
ம். ம்.
டூர் போகிறதுக்கு பதில் எங்கள் கேஎம் கார்டனுக்கு வந்துடலான்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கோங்க.
இங்க பாரு. <laughs> சரிங்க. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கு வந்து உங்க பொன்னான நேரத்த ஒதுக்கி எங்களுக்காக நிறைய விஷயங்கள சொல்லியிருக்கீங்க. இந்த ஒரு 50 சென்ட் வந்து அரிய வகை பழங்கள் வந்து வரணும் அப்படின்றதுக்காக நட்டு, இப்போ அது வர விஷயம் வந்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படி இருக்கீங்க.
ஆமாம்
நீங்க சொன்ன மாரி எல்லா நிலத்த சும்மா வச்சு அப்படியே வைக்காம, இந்த மாதிரி நம்ம இயற்கை சூழல்ல வாழ, ஏன்னா வந்து சிட்டில இருக்கோம். சிட்டில இருக்கும்போது ஒரே டிப்ரஷனா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி இயற்கை சூழல் குறைஞ்ச ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு புடிச்ச மாதிரி செடிகள் நட்டு வச்சு, அதில வர பலன் அனுபவிக்கும்போது அதில நல்ல சந்தோஷம் கிடைக்குது அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்தீங்க.
சரி சரிங்க.
பசுமை விவசாயம் சார்பாக வாழ்த்துக்கள் எழுதி வச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.